ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சைவ சமய அடியார்களாகிய 63 நாயன்மார்களில் ஒருவர். இவர் சிவபக்தியிலும் சிவ அடியார் பக்தியிலும் சிறந்து விளங்கினார். கலிக்காமனார் மானக்கஞ்சாரனாரது மகளை திருமணம் செய்தவர். கலிக்காமர் திருப்புன்கூர் பெருமானிற்கு பல திருப்பணிகள் புரிந்தார். அந்நாளில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானை பரவையாரிடத்து தூதுவிட்ட செய்தியை கேள்வியுற்று, ஆண்டவனை ஏவுபவனும் தொண்டனா, இது என்ன பாவம், இப்பெரும் பிழையினை கேட்ட பின்னரும் இரவாதிருக்கின்றேனே என்று எண்ணி மனம் புழுங்கினார். சிவபெருமான் அவ்விருவரையும் நண்பர்களாக்க திருவுளம் கொண்டார். கலிக்காமனார்க்குச் சூலை நோயினை சிவபெருமான் ஏவினார். சிவபெருமான் திருவடியை நினைத்து சூலை நீங்கும்படி வேண்டினார். அப்போது சிவபெருமான் அவர் முன் எழுந்தருளி, உன்னை வருத்தும் சூலை நோயை சுந்தரர் நீக்குவார் என கூறினார். அது கேட்ட கலிக்காமர் அவர் வந்து நோய் தீர்வதைக் காட்டிலும் என் நோய் என்னை வருத்துதலே நன்று என்றார். சிவபெருமான் சுந்தரர் முன் தோன்றி சூலை நோயை நீ சென்று தீர்ப்பாய் என பணித்தருளினார். சுந்தரரும் பணிந்து விரைந்து தாம் சூலை நோய் மாற்ற வருங் செய்தியை ஏயர்கோனார்க்குச் சொல்லி அனுப்பினார். அதனைக் கேட்ட கலிக்காமர், மற்றவன் வந்து என்னை பாதகச் சூலை நோயிலிருந்து காப்பதற்கு வயிற்றியை கிழிப்பேன் என்று உடைவாளார் கிழித்திட உயிரோடு சூலை நோயும் தீர்ந்தது. கலிக்காமர் இறந்தது கண்டு மனைவியாரும் உயிர் விடத் துணிந்தார். அப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அண்மையில் வந்துவிட்டார் என்று கேட்டார். தம் கணவர் உயிர் துறந்த செய்தியை மறைத்து சுந்தரரை வணங்கி வரவேற்றார். எங்கே கலிக்காமர் என்றதற்கு கலிக்காமர் குடர் சரிந்து உயிர் மாண்டு கிடத்தலை காட்டிட சுந்தரர், நிகழ்ந்தது நன்று, யானும் இவர் போல் இறந்தழுவேன் என்று குற்றுடைவாளை பற்றினார். அப்பொழுது இறைவர் அருளால் கலிக்காமர் உயிர் பெற்றெழுந்து கேளிரையாக்கிக் கேட்டேன் என்று சுந்தரர் கையில் உள்ள வாளை பிடித்துக் கொள்ள ஆரூரர் விழுந்து வணங்கினார். கலிக்காமரும் வாளை விட்டெறிந்து சுந்தரர் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார். இருவரும் எழுந்து ஒருவரை ஒருவர் அன்பினால் தழுவி பிரியாத நண்பராகி திருப்புன்கூர் பெருமான் திருவடிகளை வணங்கி போற்றினர்கள். பின்னர் மனைவியுடன் இணைந்து சிவத்தொண்டு புரிந்து வாழ்வாங்கு வாழ்ந்து இறுதியில் சிவபதம் அடைந்தார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். திருப்புங்கூர் ஆலயம் செல்லும் சாலையின் எதிர்ப்புறம் 200 மீட்டரில் இவர் ஆலயம் பெருமங்கலத்தில் உள்ளது.